உத்தரப்பிரதேசம் அலிகார் பகுதியை சேர்ந்த சப்னா, இவருடைய கணவர் வந்து ஜிதேந்திரகுமார். இவங்களுக்கு வந்து சிவானின்ற ஒரு மகள் இருக்கா. அவளுக்கு வந்து மாப்பிள்ளை தேடுறாங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ராகுல் குமார்ன்ற ஒரு மணமகன் கிடைக்கிறாரு. சோ அதுக்கான விஷயம், திருமணத்துக்கான எல்லா விஷயங்களும் நடக்குது. சோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து மருமகனா வரக்கூடிய ராகுல் குமாரும் ஆஹ் மாமியார் சப்னாவும் வந்து என்னன்னா போன்ல வந்து நிறைய தடவை பேசுறாங்க, மணிக்கணக்குல பேசுறாங்க. இது வந்து ஒரு விவாதமா வருது குடும்பத்துக்குள்ள. ஏன் மணிக்கணக்குல பேசுறா? மருமகளும் தன்னுடைய மகள் சப்னாவும் தன்னுடைய மகள் சிவானியும் சொல்றா, கணவர் ஜிதேந்திரகுமாரும் வந்து கேட்கிறாரு, இது ஒரு பிரச்சனையா வருது, எதுக்கு மணிக்கணக்குல பேச? இல்ல நான் வந்து திருமண விஷயமா பேசுறேன், என்னென்ன செலவு என்னென்ன விஷயம் இதெல்லாம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவ சமாளிக்கிறா. சோ மேரேஜ் ஒரு கட்டத்துல வந்து நெருங்குது. மேரேஜுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து மாமியாரையும் காணல, வரக்கூடிய மருமகனையும் காணல. சோ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள பெரிய அதிருப்தி, சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு ஜிதேந்திரகுமார் மரியாதை போகுது. சோ அந்த ஏரியால வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஜிதேந்திரகுமாருக்கு வந்து ஒரு மன உளைச்சலா மாறுது. அவரால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. இதே மாதிரி வந்து மகளுக்கும் இப்படிப்பட்டத, தன்னுடைய அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, தன்னுடைய மனைவி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்களால வந்து வெளியில வந்து தலை காட்ட முடியல. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஜிதேந்திரகுமார் வந்து உறுதியா இருந்தாரு. சோ கல்யாணத்துக்கு வச்சிருந்த நகை, சோ கல்யாணத்துக்கு வச்சிருந்த மணி, இது எதுவுமே இல்ல. போலீஸ்ல போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. சோ போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து என்னன்னா காலங்கள் செல்லுது. ஒரு வாரம் கழிச்சு டாடர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சோ மாமியாரும் மருமகனும் வந்து என்னன்னா போலீஸ்ல போய் சரண்டர் அடைகிறாங்க. சரண்டர் அடிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறு மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நான் வந்து வர்றப்ப வந்து ஒரே ஒரு செல்லும் இருநூறு ரூபா மணியும் மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன். நான் வந்து எந்த ஒரு நகையும் எடுத்துட்டு வரல, எந்த மணியும் எடுத்துட்டு வரல அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஆஹ் மருமகன், அதாவது பின்னாடி வந்து மருமகனா வரக்கூடிய அவன் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் இந்த பெண்ணை வந்து இந்த மாமியார் இவங்களை வந்து கூட்டிட்டு போலேன்னா அவங்க வந்து தற்கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னடா காரணம்னு சொல்லி போலீஸ் விசாரிச்சா மாமியாருக்காரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவரும் என்னுடைய மாமியார் வந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்க, கணவர் வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாரு, சோ இந்த பிரச்சனைக்காக தான் நான் தற்கொலை பண்ணிக்கலாம் போனேன், அப்ப இவர் வந்து என்னை காப்பாத்தினாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்றாங்க. ஆஹ் ஆனா கணவர் வந்து ஜிதேந்திரகுமார் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து மனைவி தேவையில்லை, எனக்கு தேவை திருமணத்துக்கு வச்சிருந்த நகையும் மணியும் வேணும் அப்படின்னு வந்து தெளிவா சொல்றாரு. போலீஸ் வந்து என்னன்னா இந்த கேஸை எப்படி கொண்டு போகணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.